சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் மீண்டும் பெரும் படையுடன் அதிமுகவில் முக்கிய பதவியே பெறுவார் என்றும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அனைவரும் தற்பொழுது எதிர்ப்பு தெரிவித்து விட்டார்கள். மே 6ஆம் தேதி ஒட்டுமொத்தமாக அதிமுகவில் மாற்றம் நடைபெறும். உள்துறை அமைச்சரை சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள் அதற்கு பிறகு செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க உள்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட ஒரு மடங்கு அதிகமாக மத்திய பாஜக செங்கோட்டையனுக்கு ஆதரவாக செயல்படுவதற்கு முக்கிய காரணம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனை செங்கோட்டையன் அவர்கள் மீண்டும் அதிமுகவிற்குள் கொண்டு வருவார் என்பதுதான் செங்கோட்டையன் அவர்களுக்கு அதிக அளவு பாஜக கொடுக்கின்ற ஆதரவாக பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் முதல் முறையாக உள்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது பாஜகவின் கூட்டணியை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், ஆனால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை இணைப்பதை பற்றி என்னிடம் பேச வேண்டாம் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். ஆனால் இது அதிமுகவின் வெற்றிக்கு உதவுமா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. பாஜகவின் கூட்டணி எவ்வளவு முக்கியமோ அதேபோல் ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவி தினகரனின் ஆதரவுகளும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கும். அதிமுகவின் தொண்டர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிப்பதற்கும் அதிமுகவை வெற்றியடைய செய்வதற்கும் முக்கிய தூண்களாக இருக்கிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள் தென் மாவட்டம் முழுவதும் தனது கண்ட்ரோலில் வைத்திருக்கிறார். சசிகலா, டிடிவி தினகரனின் ஆதரவாளர்களும் பெரும் அளவில் அதிமுகவின் வெற்றிக்கு வலுவாக இருப்பதன் காரணமாகத்தான் தற்பொழுது எடப்பாடியை விட செங்கோட்டையனுக்கு முக்கிய பதவிகளையும் முக்கிய அந்தஸ்தையும் பாஜக கொடுத்து வருகிறது. இதன் மூலமாகத்தான் ஓபிஎஸ் அவர்கள் கெத்தாக பெரும் படையுடன் அதிமுகவின் அலுவலகத்திற்கு வந்து முக்கிய பதவியே பெறுவார் என்றும், ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருக்கிறார் என்பது நாம் அனைவரும் தெரியும். நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் அதிமுகவில் இணைந்துவிட்டால் அந்த அனைத்து வழக்குகளையும் தள்ளுபடி செய்து விடுவார்கள். ஏனென்றால் வாபஸ் பெற்றுவிட்டால் அனைத்து வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்படும். இதனால் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து மாற்றப்படுவார் என்ற தகவல்தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவின் சிறந்த தலைவர் எடப்பாடியா, செங்கோட்டையனா, ஓபிஎஸ்ஆ, இவர்களது யார் தலைமை சிறப்பாக இருக்கும், ஜெயலலிதாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது பாஜகவிற்கு சாதகமாக இருந்தாலும் மீண்டும் தமிழகத்தில் அதிமுகவின் தலைமைதான் ஆட்சி அமைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.